Hi friends, Mandapam Meenavan. நம்ம போட்டு இன்னையோட கடலுக்கு வந்து ரெண்டாவது நாள் ஆச்சு. ரெண்டாவது நாள் நைட்டு சாப்பாடு வஞ்சிர மீன் கிரேவி வைக்க போகிறாப்புல. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வைப்பாப்புல. அதாவது வஞ்சிர மீனை வந்து வெட்டி சின்ன சின்ன பீஸாக வெட்டி அந்த மீனை பொரித்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் போட்டு ஒரு டேஸ்ட்டாக செய்வாப்புல. ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இதுக்கு பேர் வந்து நீங்களே வச்சுக்கிறீங்க, இதுக்கு பேர் என்னதுன்னு. ஒரு மொத்தம் ஒரு 2 வஞ்சிர மீன் ஒரு 3லேருந்து ஒரு 3.5 கிலோ கிட்ட இருக்கேன். நம்ம போட்டில் ஒரு 12 பேர் வந்திருக்கோம் கடலுக்கு. 12 பேருக்கு ஒரு 3 கிலோ வெட்டினா சரியாக வரும். எப்படி சின்ன சின்ன பீஸாக வெட்டி எப்படி சமைக்கிறோம்னு ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. மீன்லேயே ரொம்பவும் சுலபமாக வெட்டக்கூடிய மீனில் வந்து இந்த வஞ்சிர மீன் ஒன்று. வெட்டுறாளுக்கு சிரமமாக கொடுக்காது. கத்தி மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தால் போதும். இந்த வஞ்சிர மீனுக்கு வந்து மங்களூரில் வந்து அஞ்சல்னு சொல்லுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீனை ஃபுல்லாக வெட்டி முடிச்சாச்சு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள், எப்படி நாங்கள் வந்து ஃபுல்லாக சமைக்கிறோம்னு. இந்த மாதிரி வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வஞ்சிர மீனை வெட்டியாச்சு பாருங்கள். அப்படியே அல்வா துண்டு மாதிரி வெட்டி போட்டிருக்காப்புல. இது அப்படியே கழுவி மசாலா தூள்லாம் போட்டு பெரட்டி வச்சிருவாப்புல. நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் போட்டு மிக்சிங்காக ஒரு மாதிரி பயங்கரமாக பண்ணுவாப்புலங்க. அவ்வளோ அருமையாக இருக்கு. மாஸ்டர் வந்து சித்திக் மாஸ்டர். கடல் தண்ணியில் ஒரு ரெண்டு ஆட்டம் அலசியாச்சு. இப்போ என்ன செய்வாப்புலனா நல்ல தண்ணியில் அலசுவாப்புல. கடல் தண்ணியில் அலசி முடிச்சுட்டு நல்ல தண்ணியில் அலசுறோம்.
போகிறாப்புல. இது வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா. மசாலாவை பரட்டி வச்சுட்டு நம்ம வலை வாங்க போயிடுவோம். ரோப் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. வலை எடுக்க போகிறாப்புல. வலையை வாங்கி முடிச்சுட்டு அந்த மீன் பொரிக்கிறது சமைக்கிறது எல்லாத்தையும் எடுப்போம். இதுக்கு இந்த சமையலுக்கு வந்து நாங்களும் ஒரு பேர் வச்சுட்டோமுங்க. இதுக்கு பேர் வஞ்சிர மீன் பெப்பர் ஃப்ரை. அதுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டாப்புல. நம்ம அட்டியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதனால் அந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா போடுறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. இப்போ அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாப்புலன்னா, நம்ம வெட்டி வச்சு பொரிச்ச வஞ்சிர மீன் தூக்கி தட்ட போகிறாப்புல. பாருங்க, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணுங்க, தேவையான அளவு. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கிறங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும். உப்பு போட்டு நல்லா கிண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் குழம்பு தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. சாரி, மிளகாத்தூள். மிளகாத்தூள் ஆட் பண்ணதும் மறுபடியும் கிண்டி விட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பெப்பர் பொடி. இந்த பெப்பர் போடுறதுனால தான் இதுக்கு பேர் வஞ்சிர மீன் பெப்பர் ஃப்ரை. அது போட்டதுக்கப்புறமா திரும்பவும் கிண்டி விட்டுக்கிறேங்க. பெப்பர் போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. கிண்டி விட்டதுக்கப்புறம் தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க.
அப்போ தான் நல்லா ஜூஸியாக இருக்கும், இல்லைன்னா ட்ரை ஆயிரும். தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்குருங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த வஞ்சர மீன் பொரிச்சு வச்ச வஞ்சர மீனை தூக்கி கொட்ட வேண்டியதான். அவ்வளோதாங்க, நம்ம வஞ்சர மீன் பெப்பர் ஃப்ரை வந்து செஞ்சாச்சு. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரி ஒரு பெப்பர் ஃப்ரை வந்து உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்டால் நல்லா கொஞ்சம் பெரிய மீனாக இருந்துச்சுன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கூட போடலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடல் சம்மந்தப்பட்ட தகவல்லாம் தெரியணும்னா, வீடியோலாம் பார்க்கணும்னா நம்ம மண்டபம் மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.